உங்கள் இல்லங்களின் சுப நிகழ்வுகளை பாரம்பரிய கைமணத்தில் தரமான ருசியுடன் மகிழ்ச்சி பொங்க மனம் நிறைவோடு உபசரிக்கும் பொள்ளாச்சி Caterers, event organisers and A to Z contractor.
Tiruppur Frontline Millennium பள்ளியில் விளையாட்டு தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்களாக காது, மூக்கு மற்றும் தொண்டை மருத்துவர் டாக்டர் பாத்திமா பேகம் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு ஊக்கம் அளிக்கும் வகையில் உரை நிகழ்த்தினார். சிறப்பு விருந்தினர் மற்றும் பள்ளி நிர்வாகிகள் விழாவினை துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்வின் சிறப்பாக மழலை செல்வங்களின் இராணுவ அணிவகுப்பு, நடனம் ஆகியவை பெற்றோரின் மனதை கவரும் வகையில் அமைந்திருந்தன. மேலும் ஓட்டம், தண்ணீர் நிரப்புதல், தொப்பி போடுதல், நின்ற இடத்தில் தாண்டுதல், குண்டு எறிதல், ஸ்மைலி பந்து வீசுதல் என பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற மழலை செல்வங்களுக்கு பள்ளியின் தாளாளர் டாக்டர் சிவசாமி, செயலாளர் டாக்டர் சிவகாமி, இயக்குனர் சக்திநந்தன், முதல்வர் லாவண்யா ஆகியோர் பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டினர்.
Netra of three B, Ritvi of
உள்ளது உள்ளபடி, உண்மையின் குரலாய், நிகழ்வுகளின் ஒளியாய், Digitalvoice தமிழ்.